ஜூன் 29 கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரம்யா தீபாவுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரியே பேசுகிறாங்க. தீபா, நீ ஒன்றும் கவலைப்படாத, உங்கள் அத்தையோட உயிரை நம்ம காப்பாற்றிடலாம். சாமி சொன்ன மாதிரியே அந்த பரிகாரத்தை நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும். உனக்காக காலையில் இருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த கயிறை இழுத்து பிடிச்சிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நீ யோசிச்சுட்டு நல்ல முடிவாக சொல்லு. அந்த பரிகாரத்தை நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரட்டாக யாருக்குமே தெரியாமல் செஞ்சு முடிச்சாரலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பரிகாரத்தை பற்றி வீட்டில் தீபா யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை நம்ம எப்படி பண்ணுறது, இதை வந்து நல்லபடியாக பண்ணி முடிச்சாதானே அத்தையோடைய உயிரை காப்பாற்ற முடியும். இதில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ தான் மீனாட்சி வர்றாங்க. என்ன தீபா ஒரே யோசனையாகவே இருக்கிற, என்னாச்சு உனக்கு? நீ சாமியை பார்க்கணுன்னு சொல்லிட்டு போனியே, அங்கே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் வெளியே போயிட்டு வந்தல, அதான் கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இங்கே பாரு தீபா, நான் ஆல்ரெடி வந்து ஒரு கெட்ட கனவு கண்ணு இருக்கிறேன். அதனால் உன்னோட உயிருக்கு மறுபடியும் ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் சரி, நீ அதிகமாக வெளியே போகிறத தவிர்த்துக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அக்கா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் அப்படியெல்லாம் எங்கேயும் போக மாட்டேன். போனால் யாராவது துணைக்கு கூட்டிகிட்டு தான் போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் தீபா, ஏற்கனவே அத்தை முடியாமல் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. மறுபடியும் இந்த வீட்டில் இருக்கிற யாருக்காவது ஏதாவதுன்னா கண்டிப்பாக இந்த குடும்பம் தாங்காது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா அபிராமியுடைய பீரோ சாவியை அச்சு எடுத்துக்கிட்டு அந்த சோப்பை எடுத்துக்கிட்டு டூப்ளிகேட் சாவி செய்கிறவங்கள்ட்ட போகிறாங்க. எனக்கு இதே மாதிரியே ஒரு சாவி வந்து செஞ்சு உடனே என் கைக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம், என்ன மேடம் உடனேனா வர முடியாது, கொடுக்க முடியாது மேடம், நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க. உனக்கு நான் எவ்வளோ பணம் வேணும்னாலும் தர்றேன், உடனே எனக்கு இந்த சாவி என் கைக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக 10,000 ரூபாய் பணத்தை தூக்கி கொடுக்குறாங்க. அவனும் 10,000 ரூபாய் பணத்தை பார்த்துட்டு வாயை பொளந்துட்டு சோப்பில் இருக்கிற அந்த அச்சுப்படியே ஒரு டூப்ளிகேட் சாவியை செஞ்சு பக்காவாக கொடுத்தாடுறாங்க. இது அதே மாதிரியே இருக்குது. அம்மா கொடுத்த ஐடியா கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது. அம்மாவுக்கு தான் இந்த மாதிரி ஐடியாலாம் தோணும். சரி, நம்ம இந்த சாவியை வச்சுட்டு அந்த பீரோவில் இருக்கிற கோல்டு பிஸ்கட்டு, கோல்டு காயின், நகை, பணம் எல்லாத்துலேயுமே பாதி பாதியாவது சுருட்டிடணும். இதுதான் நம்ம வந்து சரியான சந்தர்ப்பம். இது எல்லாத்தையுமே நாம் எடுத்து ஆட்டையை போட்டு அமுக்கிட்டு அந்த மீனாட்சி மேலே பழிய போட்டாரலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு அந்த மீனாட்சி வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறா. இவ தான் திருடுனான்னு சொன்னால் எல்லாருமே நம்பிடுவாங்க. அதுலேயும் நான் அத்தை உயிரை காப்பாற்றுங்கிறதுக்காக தீச்சட்டி எடுத்திருக்கிறான், உப்புல முட்டி போட்டு நடந்திருக்கிறான், வேலு குத்திருக்கிறான். அதனால் எல்லாருமே என்னைய நம்பிடுவாங்க அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து நம்புகிறாங்க. கார்த்தி தீபாவுக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுடைய மொபைல் வந்து சைலண்டில் இருக்கிறதுனால கார்த்திக் ஃபோன் பண்ணுறத தீபா வந்து கவனிக்காமையே இருக்கிறாங்க. அந்த டைமில் தான் கார்த்திக்கை டாக்டர் வந்து கூப்பிடுறாங்க. என்ன சார், எதுக்காக என்னைய கூப்பிட்டுருந்தீங்க? இப்போ அம்மாவுடைய ஆப்ரேஷன்ல நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுடைய ஆப்ரேஷன் எல்லாம் நல்லபடியாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு பிளட்டு அதிகமாக வந்து லாஸ் ஆகிருக்குது. அதுலேயும் அடிவயிற்றுல பாஞ்ச குண்டு ரெண்டுமே ரொம்ப ஆழமாக இருக்குது. எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்குது. அதனால் எதுவுமே வந்து இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனால் ஆப்ரேஷன் எல்லாமே நல்லபடியாக தான் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக் வந்து பயங்கரமாக கண்கலங்க ஆரம்பிக்கிறாங்க.